மதுரை போலீசார் நேற்று சம்மன் அனுப்பியிருந்ததை அடுத்து இன்று விசாரணைக்காக டிடிஎஃப் வாசன் நேரில் ஆஜராகியிருக்கிறார். செல்போனை போலீசிடம் ஒப்படைக்க அவகாசம் கோரியிருக்கிறார் டிடிஎஃப் வாசன். செல்போன் பேசியபடி காரை ஓட்டிய வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்ட நிலையில் இன்று விசாரணைக்காக நேரில் ஆஜராகியிருக்கிறார். மதுரை போலீசார் நேற்று சம்மன் அனுப்பியிருந்ததை அடுத்து இன்று விசாரணைக்காக டிடிஎஃப் வாசன் நேரில் ஆஜராகியிருக்கிறார். செல்போனை போலீசிடம் ஒப்படைக்க அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. செல்போன் பேசியபடி காரை ஓட்டிய வழக்கில் விசாரணைக்காக நேரில் டிடிஎஃப் வாசன் ஆஜராகியிருக்கிறார். மதுரை போலீசார் நேற்று அவருக்கு சம்மன் அனுப்பியதை அடுத்து இன்று விசாரணைக்கு நேரில் ஆஜராகியிருக்கிறார். இந்நிலையில் செல்போனை போலீசிடம் ஒப்படைப்பதற்கு அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. செல்போன் பேசியபடி காரை ஓட்டிய வழக்கில் நேற்று போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று விசாரணைக்காக நேரில் டிடிஎஃப் வாசன் ஆஜராகியிருக்கிறார். இந்நிலையில் செல்போனை போலீசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியிருந்த நிலையில் செல்போனை போலீசிடம் ஒப்படைக்க கால அவகாசம் வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை போலீசார் நேற்று சம்மன் அனுப்பியிருந்ததை அடுத்து இன்று விசாரணைக்காக டிடிஎஃப் வாசன் நேரில் ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் செல்போனை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று போலீசார் கூறியதை அடுத்து அதற்கு தமக்கு கால அவகாசம் வேண்டும் என்று டிடிஎஃப் வாசன் கோரியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், முழு விவரம்.
காரை அஜாக்கிரதையாக ஓட்டியதாக வழக்கில் பத்து நாட்கள் மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று யூடியூபர் டிடிஎஃப் வாசனுக்கு ஏற்கனவே மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் பதினைந்தாம் தேதி சென்னையிலிருந்து திருச்செந்தூர் செல்கின்ற வழியில் செல்போனை பேசிக்கொண்டே அவர் சென்றதாக ஏற்கனவே மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு டிடிஎஃப் வாசன் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மதுரை ஆறாவது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் இந்த வழக்கு நடைபெற்றது. அப்போது தனக்கு ஜாமீன் வேண்டும் என டிடிஎஃப் வாசன் கோரியிருந்தார். அந்த அடிப்படையில் நிபந்தனையுடன் கூடிய ஜாமீனை வழங்கியிருந்தது. பத்து நாட்கள் தொடர்ந்து அவர் காலை பத்து மணிக்கு மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்திட வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இதனிடையே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு டிடிஎஃப் வாசன் பயன்படுத்திய செல்போனை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று அண்ணா நகர் காவல்துறையினர் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். ஏனென்றால் அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. தொடர்ந்து அதனை மேற்கொண்டு விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் இது போன்ற அந்த செல்போனை டிடிஎஃப் வாசனிடம் கேட்டிருந்தார்கள். இதற்காக முறையாக அவருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருந்தது. இன்று அவர் டிடிஎஃப் வாசன் இந்த செல்போனை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மேலும் இரண்டு நாட்கள் அவகாசம் கேட்டிருக்கிறார். வருகின்ற புதன்கிழமை தன்னுடைய செல்போனை அவர் ஒப்படைப்பதாக தெரிவித்திருப்ப தெரிவிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் விசாரணையும் மேற்கொண்டு நடைபெற்று வருகிறது. இதில் விசாரணைக்கு அந்த செல்போனில் இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் கூடுதலான விவரங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.